அன்பு மலரட்டும், இறையருள் பெருகட்டும். Welcome to Hunger to Finger channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நண்டு கிரேவி. இது சளி, இருமல் இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம செஞ்சு சாப்பிட்டா நம்மளுக்கு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நண்டை ஓடோட நான் வாங்கியிருக்கேன். அதனால் அதில் மேலே சூட் கேஸ் மாதிரி ஒன்று இருக்கும். அதை அப்படியே ஓப்பன் பண்ணிட்டோம்னா உள்ளே இருக்கிறத நம்ம வேஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த ஓடை அப்படியே கழட்டிடணும். அதேமாதிரி இந்த நண்டு வாங்கின உடனே ஓடை கழட்டிட்டா உடனே சமைச்சிடணும், இல்லைன்னா வீணாக போயிடும். உள்ளே நம்ம அந்த சதையெல்லாம் இல்லாமல் போயிடும், போலாயிரும். அதனால் வாங்கின உடனே நம்ம என்ன செய்யணும், ஓடை ஒடிச்சிட்டு, ரொம்ப ஈஸி தான் அந்த ஓடு ஒடிக்கிறது. அதுக்கப்புறம் உள்ளார ஒரு க்ரே கலரில் ஓரத்தில் இருக்கிறத அப்படியே எடுத்து நம்ம கீழ்னாலே அப்படியே கீறினாலே வந்துடும். அப்படியே தான் எல்லா நண்டையும் நானும் சுத்தம் பண்ணிக்கிறேன். ஈஸி தான் ரொம்ப சுத்தம் பண்ணுறது. இது நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ டைம் கிடைக்கும் பொழுது பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் மஞ்சத்தூள் போட்டு சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கணும். அதுக்கு ஒரு கால் மூடி தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு கட் பண்ணது, அப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் தக்காளி இதெல்லாம் சேர்த்து நைஸாக, கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாம் சேர்த்து நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் நம்ம நண்டு கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். சமையல் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் தாளிக்கிறதுக்கு பி பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் நல்லா வதக்கணுன்னா அரைச்ச மசாலாவையும் சேர்த்து போட்டு வதக்கணும். இது ச மசாலாவை நல்லா வதக்கிட்டு அதோட மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவி கூட வேணும்னா மல்லித்தூள் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய நண்டை நம்ம என்ன செஞ்சிடறோம், அதில் நம்ம கலந்துக்கிறோம். அதோடு நான் ஏற்கனவே கொஞ்சம் மஞ்சள் மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்து கலந்து க கலந்து விடணும். அதுக்கப்புறம் மிக்ஸி அலசின தண்ணியை அப்படியே அதில் ஊற்றி நமக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம செஞ்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. அப்புறம் இதை அழுங்காமல் அப்படியே நம்ம பரட்டி விடணும், இல்லைன்னா உடஞ்சிரும். நமக்கு இது ட்ரையாக நம்ம வந்து ஃப்ரை ஆகட்டும் எடுக்கவும் செய்யலாம். நமக்கு சப்பாத்தி, தோசை, சாப்பாடுக்கெலாம் நமக்கு வேணும்னா கிரேவியாக எடுத்துக்கலாம். நான் கிரேவியாக தான் செஞ்சுருக்கேன். நல்லா சளி இருமல் இருக்கும்பொழுது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடனே நம்மளுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நம்ம சளி இருமல் மருந்தெல்லாம் போட்டால் கூட அது அந்தளவுக்கு நம்மளுக்கு கேட்காது. இது வந்து நல்லா நம்மளுக்கு உடனே நெஞ்சு சளி இருந்ததுன்னா எல்லாம் வந்துடும். அப்புறம் நம்ம வே முடிஞ்சிருச்சு. கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் தூவி இறக்கிக்கலாம். இப்போ நண்டு கிரேவி தயார். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப யம்மியாக இருக்கும். இந்த நண்டு கிரேவியை நான் சாதத்தோடு பரிமாறுறேன். எல்லாம் நண்டை ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம் சாதத்தில். அப்புறம் கிரேவி போட்டுட்டு இல்லை நம்ம கா வேணும்னா நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் காரம் தூக்கலாக தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.